Hello miss, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஜங்குக்கோட ஒன் ஷாட் தான் பார்க்க போகிறோம். Episode number eighteen. Last எபிசோடில் ஓயினும் ஜங்குக்கும் ப்ரெக்னென்சி செக்கப்புக்கு போனதையும் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு ஒரு அடியாள் வரதையும் பார்த்தோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு ஸ்டோரிக்குள்ளே போய் பார்க்கலாம். டேங் வந்து அவனோட ஆஃபீஸ் ஒர்க்லாம் வீட்டில் உட்காந்து பார்த்துட்டு இருப்பான். அப்போ காலிங் பெல் சவுண்ட் கேட்குது. அவனும் ஓப்பன் பண்ணி பார்க்குறான். அங்கே ஒரு பொண்ணு நின்றுட்டு இருக்கு. இது மாதிரி ஜங்குக் வீடு தானே அப்படின்னு. ஆமாம், இது ஜங்குக் வீடு தான், அவன் என் ஃப்ரெண்டு தான் அப்படிங்கும்போது, என் பேர் வந்து ஜூனா, நான் இது மாதிரி ஜங்குக்கோட கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படிங்கும்போது அவன் வந்து சொல்கிறான், இல்லை நீங்கள் அட்ரஸ் மாதிரி வந்துட்டீங்க போல் அப்படிங்கும்போது, இல்லை நான் கரெக்டாக அட்ரஸ்க்கு தான் வந்திருக்கேன், ஜங்குக் என்னோட பாய் ஃப்ரெண்டு தான் அப்படிங்கும்போது, நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சுட்டு பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கோவமாக சொல்கிறான். உடனே அந்த பொண்ணு சொல்லுது, நான் வந்து ஒன்றும் பொய்யெல்லாம் சொல்லலை, அவன் என்னை ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவள் அப்படியே அழுதுகிட்டே வீட்டுக்குள்ளே வந்துடுறான். டேங் சொல்கிறான், நீங்கள் தயவு செஞ்சு வெளில போங்க, நீங்கள் தப்பான அட்ரஸ்க்கு வந்திருக்கீங்க போல், அவனுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தையும் இருக்குது, இப்போ அவங்க ஒய்ஃப் வேறு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, நீங்கள் இல்லாத வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, நல்லா இருக்க குடும்பத்தில் கும்மி அடிச்சுட்டு போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி டேங் சொல்லிக்கிட்டு இருக்கான். அவள் கேட்காம என்ன பண்ணிட்டு கத்திக்கிட்டே இருக்கா. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஆர்குமெண்ட் போய்கிட்டே இருக்கு. ஜங்குக்கும் அந்த இடத்துக்கு வந்து ஜங்குக்கு ஓஎன் எல்லாருமே வந்துடுறாங்க. ஓஎன் வந்து கேட்குறா, டேங் இது யார் அப்படிங்கும்போது, அது வந்து ஓஎன் அப்படிங்கும்போது ஜங்குக் பார்த்து ஜூனா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். அவளும் வந்து செத்த நேரம் அமைதியா இருடா அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து பேசுகிறா. எனக்கு நீங்கள் தான் வந்து எப்படியா ஒரு நியாயம் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி ஓயன்ட்ட போய் கேட்குறா. ஓயன் வந்து நீ ஃபர்ஸ்ட் யாருமா அப்படின்னு, என் பேர் ஜூனா, நான் ஜங்குக்கோட கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு. ஜங்குக்கே ஒரு ஷாக்கு, ஏய் வார்த்தையை அளந்து பேசு, என்கிட்ட அடி வாங்கிடாத அப்படிங்கும்போது, ஆ ஆமாம் ஆமாம் நான் கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லை, அவனை கட்டிக்க போகிற ஃபியான்சி அப்படிங்கும்போது ஜங்குக்கு கோவனா தாங்கள, சும்மாவே இருக்க மாட்டியா நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி முறைக்கிறான். ஓயன் வந்து அப்போ அப்போ நீ என்னை ஏமாத்திட்டீல, திரும்பவும் என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டீல அப்படிங்கும்போது ஜங்குக்கு வந்து ஓயன் அவ சொல்றதை நம்பாத அப்படிங்கும்போது ஜூனா வந்து என்ன பண்ணிக்கிறான்னா ஜங்குக்கோட வாயை வந்து மூடிக்கிறா. அவன் சொல்றது கேட்காதீங்க, நான் சொல்றதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. ஓயன் வந்து இதுக்கு மேலே நான் இங்கே ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன், நான் என் குழந்தைங்களை கூப்பிட்டு நான் இப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போறா. அதுக்குள்ள ஒரு சவுண்டு கேட்குது, அண்ணி தயவு செஞ்சு போயிடாதீங்க, நான் இது வரைக்கும் சொன்னதெல்லாம் பொய் பொய் அப்படின்னு சொல்லிட்டு ஜூனா வந்து சொல்லிட்டு இருக்கா. ஓயன் வந்து திரும்பி பார்க்குறா, அண்ணி நான் பொய் தான் சொன்னேன், இது எங்கள் அண்ணன் தான் அப்படிங்கும்போது, எதுக்குமா இப்படி ஒரு நாடகத்தை நடத்தினேன் அப்படிங்கும்போது, சும்மா ஜஸ்ட் ஃபார் ஃபன் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்றா. ஃபன் பண்ணுறதுக்கு ஒரு அளவு இருக்குது, இப்படியாமா ஃபன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவளும் கேட்குறா. சரி சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. டேங்க்கு வந்து கடுப்பாகுது, இப்படி இல்லாமல் நீ ஃப்ராங்க் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அங்கிருந்து கடுப்பாகி போயிடுறான். ஜங்குக்கு வந்து சென்னை ஜியாவையும் கூப்பிட்டு சொல்கிறான், இவங்க தான் உங்களோட ஜூனா ஆண்டி, இவங்களை இனிமேல் இப்படியே கூப்பிடுங்க அப்படிங்கும்போது சென்னை ஜியாவும் க்யூட்டாக ஜூனா ஆண்டி ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க, ப்ரிட்டியாகவும் இருக்காங்க அப்படிங்கும்போது ஜூனா வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கா. அப்புறம் அவங்க ரெண்டு பேருமே விளையாட போயிடுறாங்க.
இது ஜூனா வந்து என்ன பண்ணுறான்னா, நான் போய் உங்களுக்காக கப் கேக் செய்கிறேன் அப்படிங்கும்போது, ஆல்ரெடி நீ ஏன் டயர்டாக இருப்ப, போய் ரெஸ்ட் எடுக்கும்போது, இல்லை இல்லை எனக்கு ஒன்றும் இது இல்லை, நான் போய் உங்களுக்காக கப் கேக் செஞ்சு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிச்சனுக்கு போயிடுறா. அதுக்கப்புறம் இவங்களும் வந்து இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜூனா வந்து கிச்சனில் வந்து பேக் பண்ணிக்கிட்டு இருப்பா. அப்போ டேயிங் வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக கிச்சன் சைடு வந்திருப்பான். அவனும் வந்து பார்க்குறான் ஜூனா ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு. ஆனால் அது எதுவும் கேட்கறது இல்லை. அவன் பாட்டுக்கு வந்து வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பலான்னு போகும்போது ஜூனா வந்து இது மாதிரி டேயங்க வந்து கூப்பிட்றா. எக்ஸ்கியூஸ் மீ அப்படிங்கும்போது அவனும் திரும்பி பார்க்குறான். என்ன விஷயம் அப்படிங்கும்போது, இல்லை சாரி அப்படிங்கும்போது, எதுக்கு அப்படிங்கும்போது, இல்லை நான் ஃப்ராங்க் பண்ணேன், அது உங்களுக்கு இரிட்டேட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன், I'm sorry அப்படிங்கும்போது, இல்லை அதெல்லாம் பரவாயில்ல நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போகலான்னு பார்க்கும்போது, இன்னும் என் மேலே கோவமாக தான் இருக்கீங்களா, அப்படி கோவமாக இல்லைன்னா இந்த கப் கேக்ஸை டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லலாமே அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். அவனும் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து அந்த கப் கேக்ஸை எடுத்து சாப்பிட்றான். நல்லா இருக்கு டேஸ்ட்டு. அவனும் வந்து சொல்கிறான் கப் கேக்ஸ் நல்லா இருக்கு அப்படி இப்படின்னு ஜாலியாக அப்புறம் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜங்குக்கும் இன்னும் என்ன இவர் ரொம்ப நேரமாக ஆச்சு கப் கேக் செய்ய போய் இன்னும் ஆளை காணுமே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. சரி வா என்னதான் பண்ணுறா அப்படின்னு சொல்லி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வராங்க. வந்து பார்த்தா டேயங்கும் ஜூனாவும் வந்து ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு ஓயினுக்கு வந்து ஒரு தாட் வருது. அது வந்து ஜங்கு கிட்ட சொல்கிறா, பேசாமல் இவங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் பண்ணி வச்சுட்டா என்ன அப்படிங்கும்போது ஜங்குக்கு வந்து அப்படியே ஓயினை பார்க்குறான். ஏன்டா நான் ஏதாவது தப்பாக சொல்கிறேன் அப்படிங்கும்போது, இல்லை ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்தால் இதில் ஒருத்தவங்க அன்ஹாப்பியாக இருப்பாங்க அப்படிங்கும்போது, என்னடா இப்படி சொல்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் என் தங்கச்சிக்கிட்ட மாட்டிக்கிட்டு டேங் படாத பாட்டில் படுவான், உனக்கு ஏன் இந்த கொலவெறி அப்படிங்கும்போது, ஆல்ரெடி நானே உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன் அப்படிங்கும்போது, என்ன சொன்னேன் அப்படிங்கும்போது, ஆஹா நான் உங்ககிட்ட வந்து நல்லா சந்தோஷமா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். ஜஸ்ட்டு மிஸ் தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லி அவன் மைண்ட் வாய்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் சரி ஓகே இதை நான் வந்து இன்னொரு பிளான் மூலியமாக நான் சக்ஸஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவளும் அங்கேருந்து போயிடுறான். இவ என்ன செய்ய காத்துக்கிட்டு இருக்காளோ, சும்மாவே இருக்க மாட்டாளே, ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி அவனும் யோசிக்கிறான். ஜங்குக் வந்து ஜூனா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் என்ன பிளான், அதான் ஸ்டடீஸ்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு, நெக்ஸ்ட் என்ன நம்ம அப்பாவோட கம்பெனியை டேக் ஓவர் பண்ண வேண்டியதான் அப்படிங்கும்போது, சரி ஓகே நீ எது பண்ணாலும் நல்லா பண்ணுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ நல்லபடியாக எதாக இருந்தாலும் பண்ணு அப்படின்னு சொல்லி அவனும் வந்து அப்ரிஷியேட் பண்ணுறான். அவளும் வந்து ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கா. அப்போ ஜங்குக் கேட்குறான், ஏன் ஜூனா நீ யாரையாவது டேட் பண்ணுறியா அப்படிங்கும்போது, நானா டேட்டா, எனக்கும் அதுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது, நானே ஒரு சிங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கா. ஜங்குக்கு வந்து சிரிச்சுட்டு, நீ கடைசி வரைக்கும் சிங்கிள் தாண்டி அப்படிங்கும்போது, அண்ணனாடா நீங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஓயின் வந்துட்டு சரி சரி நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டது சரி வாங்க எல்லாரும் போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தூங்க போயிடுறாங்க. நெக்ஸ்ட் மார்னிங் விடியுது, எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஜூனா வந்து சொல்கிறா, நான் இன்னும் இங்கே ஒன் வீக் தான் இருப்பேன், அதுக்குள்ளே இந்த ஊரை சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன், எனக்கு நீங்கள் தான் வந்து சுற்றி காட்டணும் அப்படிங்கும்போது ஓயின் வந்து சொல்கிறா, நான் கன்சீவாக இருக்கிறதுனால எங்கேயும் நகர முடியாதுடா, நெக்ஸ்ட் வீக் வேறு எனக்கு டெலிவரி டேட் வேறு கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது, என்ன நீ இப்படி சொல்கிறீங்க, உங்க கூட நான் ஷாப்பிங் போகலாம், நிறைய இடம் சுற்றி பார்க்கலாம்னு நினச்சேனே அப்படிங்கும்போது, சாரிடாமா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வந்து சொல்கிறா.
சரி அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்கிறா. சரி நீ பேசாமல் ஜங்குக்கு கூட்டிகிட்டு போய் அப்படின்னு சொல்லி ஓயன் சொல்கிறா. ஜங்குக் சொல்கிறான், இல்லை ஓயன் எனக்கு பிஸ்னஸ் மீட்டிங்லாம் நிறையா இருக்குது, ஆல்ரெடி நான் நிறைய லீவ் வேறு எடுத்துட்டேன் அப்படிங்கும்போது, டேய் என்னடா இப்படி சொல்கிற, பாவுண்டா அவன் தங்கச்சி ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காள் அப்படிங்கும்போது வேற என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது அப்போ கரெக்டாக அங்கே டேயிங் வந்து சாப்பிட்லான்னு வந்திருப்பான். டேயிங்கை பார்த்துட்டு, டே டேயிங் நீ ஃப்ரீயாக தானே இருக்க அப்படின்னு. ஆமாம் நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், இன்னைக்கு ஏதாவது மீட்டிங் இருக்கா? இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சொல்கிறான். ஆ ஆனால் இப்போ நான் உனக்கு ஒரு வேலை கொடுக்க போகிறேன், என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கேட்குறான். அதுக்கு வந்து என் தங்கச்சி கூட்டிகிட்டு நீ வெளில போய் அவளுக்கு நிறைய இடம் சுற்றி காட்டுற அப்படிங்கும்போது என்னால் முடியாது அப்படிங்கும்போது ஜூனாவும் பாவம் போல மூஞ்சி வச்சுக்கிட்டு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அவனும் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் வந்து ஜூனாவை கூட்டிகிட்டு போய் நிறைய இடம் சுற்றி காட்டுறான். அவளும் வந்து பார்த்துட்டு அங்கே நிறைய ஃபோட்டோஸ் அது இதுன்னு எடுத்துக்கிறா. அதுக்கப்புறம் இவங்களும் ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டுக்கு வந்துடுறாங்க. செம்மையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டேயங்கும் ஜாலியாக சிரித்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்புறம் ஜூனாவும் ரிட்டன் அப்ராட் கிளம்பிடுறா. எல்லாரும் பார்த்து சொல்கிறா, thank you so much, நான் இந்த ஒன் வீக் செம்ம ஹாப்பியாக இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எல்லாருக்கும் டாட்டா பாய் பாய்லாம் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறா. டேயிங் வந்து ட்ராப் பண்ணுறதுக்காக ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கான். அவனை பார்த்து சொல்கிறா, ரொம்ப thank you டேயங், நீ இல்லைனா வந்து இந்த ஒன் வீக் வந்து எனக்கு எப்படி போகணும்னு தெரியாது, நீ வந்து எனக்கு அது ஸ்பெஷலாக்கி கொடுத்துருக்க, you are my best friend அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அங்கேருந்து கிளம்பி ஹக் பண்ணிட்டு போயிடுறா. டேயிங் வந்து சரி ஓகே பார்த்து பத்திரமா போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அனுப்பி வைக்கிறான். இவங்க லைஃப் வந்து ஜாலியாக போயிட்டு இருக்கு. டெலிவரி டேட்டுக்கு டூ டேஸ்க்கு முன்னாடி ஓயினுக்கு வந்து பெயின் வந்துடுது. அவளும் வலியில் துடிச்சிக்கிட்டு இருக்கா. அந்த நேரம்னு பார்த்து ஜங்குக்கும் வீட்டில் இல்லை, டேயங்கும் வீட்டில் இல்லை. நானிக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில. என்னாச்சுமா என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நானி எனக்கு ரொம்ப பெயினாக இருக்குது, டெலிவரி பெயின்னு நினைக்கிறேன், உடனே வந்து ஜங்குக் கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்கா. இது நானியும் வந்து உடனே கால் பண்ணுறாங்க. பட் வந்து ஜங்குக்கோட ஃபோன் வந்து ஸ்விட்ச் ஆஃப்ல இருக்குது. என்ன பண்ணுறது தெரியல. சரி டேயங்கும் கால் பண்ணி பார்க்குறாங்க, டேயங்கும் எடுக்கல. சரி உடனே ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணிடுறாங்க. அட்மிட் பண்ணதுக்கப்புறம் திருப்பியும் ஒரு தடவை டேயங்க்கு கால் பண்ணும்போது அதுக்கப்புறம் எப்படி டேயங் வந்து கால் அட்டன் பண்ணிடுறேன். இந்த மாதிரி சொல்கிறாங்க, தம்பி இந்த மாதிரி ஓயினுக்கு வந்து ப்ரெக்னென்சி பெயின் வந்துட்டு அதனால ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்கோம், உடனே இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கன்னு சொல்லி நானி இன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்க. இவனும் வந்து சரி ஓகே நானி ஜங்குக்கே கூட தான் இருக்கான், நாங்கள் ரெண்டு பேரும் உடனே வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே கிளம்பி வராங்க. வந்து நானி கிட்டே கேட்குறாங்க, ஜங்கு கேட்குறான், நானி ஓயன் எங்கே, அவ எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுதுகிட்டே கேட்குறான். இல்லை ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே கொண்டு போனாங்க, ஆனால் இன்னும் எதுவும் சொல்ல மாட்றாங்க, டாக்டர்ஸ் வேற பரபரப்பாக இருக்காங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது தம்பி அப்படின்னு ஜங்குக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, கண்ணில் கண்ணீரோடு நின்றுக்கிட்டு இருக்கான். டாக்டரும் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி ஓயினோட ஹஸ்பண்ட் அப்படிங்கும்போது நான் தான் அப்படின்னு சொல்லி இதில் கொஞ்சம் சைன் பண்ணி கொடுங்க அப்படிங்கும்போது அவனும் வந்து இது எதுக்காக எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு, நான் சைன் பண்ண மாட்டேன் அப்படிங்கும்போது அங்கே ரெண்டு உயிர் வந்து துடிச்சிக்கிட்டு இருக்கு, சீக்கிரம் நீங்கள் வந்து பண்ணுற சைனில் தான் இருக்குது அப்படிங்கும்போது இதே வார்த்தையை வந்து அவன் நினச்சி பார்க்குறான். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு தடவை இதே மாதிரி சைன் பண்ணப்போ தானே இதானுச்சு அப்படின்னு சொல்லி அந்த இதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இல்லை டேயங் நான் சைன் போட மாட்டேன், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி பயத்துலேயே உட்காந்துருக்கா. டேயங் சொல்கிறான், இல்லைடா எல்லாம் நன்மைக்கு அப்படின்னு நினச்சி நீ சைனை போடு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன் கூட தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவனும் சமாதானப்படுத்துறான். ஜங்குக்கும் என்ன பண்ணுறான்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லி சைன் பண்ணுறான். அதுக்கப்புறம் நர்ஸும் அங்கேருந்து போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஜங்குக்கையும் உள்ள கூப்பிடுறாங்க, இந்த மாதிரி ஹஸ்பண்ட் வந்து துணைக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து ஐசியூ வார்டுக்குள்ள அவனும் போயிடுறான். அதுக்கப்புறம் வந்து ஓயினை வந்து கம்ஃபர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஓயினும் வந்து இது குழந்தைக்கு வந்து பர்த் கொடுக்குறா. அதுக்கப்புறம் அந்த குழந்தைய வந்து நர்ஸ் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு வராங்க. ஜங்குக் கிட்ட கொடுக்கலான்னு வரும்போது ஜங்குக் சொல்கிறான், இல்லை ஃபஸ்ட்டு என்கிட்ட கொடுக்க வேணாம், என் ஃப்ரெண்டு கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி டேயங் கிட்ட கொடுக்க சொல்கிறான். டேயங் வந்து ஒரு நிமிஷம் ஷாக்காக பார்க்குறான், என்னடா என்கிட்ட கொடுக்க சொல்கிறீங்கும்போது, ஆமாம் சென்னு சியாவையும் நீ தான் வளர்த்த, அவங்கள வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கையில் தூக்கணும்னு நீ தான், அதே மாதிரி என்னோட பொண்ணையும் நீ தான் ஃபஸ்ட்டு கையில் தூக்கணும்னு ஆசைப்பட்றேன், எனக்காக நீ இது கூட பண்ண மாட்டியா, என்னடா இப்படி சொல்லிட்ட அப்படின்னு சொல்லி குழந்தைய வந்து அப்படியே அழகாக கையில் வாங்குறான். அவனுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஜங்கு கிட்ட கொடுக்குறான் குழந்தைய. ஜங்குக்கும் குழந்தைய பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குடா அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப சந்தோஷப்படுறான். ஓயின் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு கண்ணு முழிச்சிட்றா. அதுக்கப்புறம் ஜங்குக்கு வந்து இந்த மாதிரி குழந்தைய காட்டுறான், இந்த மாதிரி நம்மளுக்கு இன்னொரு ஒரு பிரின்சஸ் வந்திருக்காங்க அப்படிங்கும்போது அவளும் வந்து ஹாப்பியாக குழந்தையும் பார்த்துட்டு இருக்கா. ஜங்குக் கிட்ட கேட்குறா, ஜங்குக் நீ எங்கே போன, முக்கியமான சமயத்தில் என் கூட இல்லாமல் நீ எங்கே போன அப்படிங்கும்போது அது வந்து ஓயன் அப்படிங்கும்போது டேயிங் வந்து சமாளிக்கிறான். இல்லை ஓயன் ஒரு முக்கியமான ஆஃபீஸ் ஃபைல் கொடுக்கறதுக்காக அவன் போயிருந்தான், நானும் அங்கே தான் இருந்தேன் அப்படிங்கும்போது சரி அப்படின்னு சொல்லி ஏதோ சமாளித்து வெளில வந்துடுறாங்க. இதோடைய ஃப்ரெண்ட்ஷிப் டு லவ்ங்கிற ஒன் ஷாட்டோட எபிசோட் நம்பர் எயிட்டீன் வந்து கம்ப்ளீட் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Because I'm J K.